ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஈர்ப்பு விதியும் பிரபஞ்சமும். இந்த உலகில் உங்களுக்கு கிடைத்த அனைத்திற்கும் நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். எண்ணம் போல் வாழ்வு. நீங்கள் ஆசைப்பட்டதை அல்லது விரும்பியதை பெற உங்களது எண்ணங்களில் முதலில் தெளிவான, அதாவது உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். நீங்கள் எதை பற்றி அதிகம் நினைக்கின்றீர்களோ அதுவே கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் மற்றவர்களுக்கு எவ்வளவு கொடுக்கின்றீர்களோ அதைவிட பல மடங்கு உங்களுக்கு கிடைத்திடும். நீங்கள் விரும்புவது என்றாவது ஒரு நாள் கிடைத்துவிடும் என்று நினைப்பது நீங்கள் விரும்புவதை ஈர்ப்பதற்கு காலதாமதத்தை ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக நீங்கள் விரும்பிய அல்லது ஆசைப்பட்ட ஒன்று இப்போதே உங்களிடம் இருக்கின்றது என்று நினைக்கின்ற எண்ணமே ஈர்ப்பு விதியை வேகப்படுத்தி உங்கள் ஆசையை விரைவில் அடைய உதவும். எல்லையில்லா பிரபஞ்சத்திடம் அனைத்தும் இருக்கின்றது. நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன், என்னிடம் அபரிமிதமான பிரபஞ்ச ஆற்றல் இருக்கின்றது, என்னிடம் அபரிமிதமான செல்வச் செழிப்பு இருக்கின்றது என்று நம்பிக்கையுடன் பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது அது நிச்சயம் நமக்கு கிடைக்கின்றது. நல்லதே நடக்கும் என்று சொல்வதை விட நல்லதே நடக்கின்றது என்று சொல்வதற்கு சிறந்தது. நாம் கவனமாக இருந்தால் இந்த பிரபஞ்சம் நிகழ்த்தும் ஏராளமான அற்புதங்களை எளிதில் புரிந்து கொள்ளலாம். மனமே எல்லாம். நீங்கள் எதை நினைக்கின்றீர்களோ அதுவாகவே ஆவீர்கள் என்பதே உண்மை. நாம் பிறரை திட்டுவது, சாபமிடுவது, கெடுதல் நினைப்பது என எதை செய்தாலும் அது திரும்ப நம்மையே வந்து சேரும். மற்றவர்கள் உங்களுக்கு கெடுதல் செய்ததை எண்ணி மனம் வருந்தினாலே போதும், உங்களுக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தண்டனை கொடுத்தே தீரும். உங்களிடம் இருக்கும் அனைத்திற்கும் நீங்கள் நன்றி சொல்லும்போது நீங்கள் கேட்கும் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் அள்ளி கொடுக்கும். ஒவ்வொரு இரவும் நாம் தூங்கப் போவதற்கு முன் அன்று நாம் சாப்பிட்ட உணவுக்கும் நமக்கு உதவி செய்த மனிதர்களுக்கும் என அனைத்திற்கும் நாம் நன்றி சொன்ன பின் தூங்கச் செல்ல வேண்டும். அன்றைய நாள் இனிமையாக நிறைவடைந்தது நிறைவடைந்ததற்கு நன்றி சொல்லி தூங்க வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் எதை தீவிரமாக அடைய கவனம் செலுத்துகின்றோமோ அதை ஈர்க்கும் ஆற்றலே ஈர்ப்பு விதி ஆற்றலாகும். நம் எண்ணங்கள் நல்லவைகளை ஈர்க்கின்றதோ அல்லது கெட்டவற்றை ஈர்க்கின்றதோ அதை பொறுத்தே நம் வாழ்க்கை அமையும்.
எல்லா எண்ணங்களும் முடிவில் நிகழ்வுகளாக மாறும் என்பதே பிரபஞ்ச விதி. ஈர்ப்பு விதியில் ஆழ்மனதின் பங்கு மிக மிக பெரியது. நீங்கள் ஒரு புது வீடு வாங்க விரும்பினால், ஆசைப்பட்டால் அந்த வீட்டில் வசிக்கின்றது போலவும், அந்த வீட்டில் போடப்பட்ட அழகான டைல்ஸ்களை பார்த்து மகிழ்வது போலவும், அந்த வீட்டில் அடிக்கப்பட்ட வண்ண கலர்களை பார்த்து ரசிப்பது போலவும் அந்த எண்ணங்களை நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நிஜங்களாக மாறி உங்களை மகிழ்விக்கும். இதற்கு காரணம் நம் ஆழ்மனதில் பதிந்த அந்த வீட்டை பற்றிய எண்ணங்களாகும். நாம் என்ன நினைக்கின்றோமோ அதைத்தான் இந்த ஆழ்மனது நடத்தி கொடுக்கும் என்பதே உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.